திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தப் பெருமான் திரு ஆலவாய் திருத்தலத்திலே அருளிய திருநீற்றுத் திருப்பதிகத்திலிருந்து நான்காவது பாடல். திருச்சிற்றம்பலம். காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேணம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. காண இனியது நீரு, அணிந்தவர்களை காண இனிமையாக இருக்கும்படி செய்வது திருநீறு. கவினை தருவது நீரு, அழகையும் நற்குணங்களையும் தருவது திருநீறு. பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு. உளம் விரும்பி பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது திருநீறு. மாண்பை தகைவது நீரு. மாண்பை தருவதும் ஆலவாயானுடைய திருநீரே. மதியை தருவது நீரு. நிலைத்த ஞானத்தை தருவது திருநீறு. சேணம் தருவது நீரு. விண்ணுலகப் பேற்றையும் உயர்வையும் அளிப்பது திருநீறு. யாருடைய திருநீறு? அது திரு ஆலவாயாம் மதுரையம்பதியில் வாழும் இறைவனுடைய திருநீறு. திருச்சிற்றம்பலம்.